என் தங்க பிள்ளையே இன்று உன் அப்பன் கருப்பன் நான் நரபலி கொடுக்க வந்திருக்கிறேன் எதற்காக கருப்பன் இத்தனை ஆவேசம் கொண்டு வந்திருக்கிறேன் என்கின்ற சந்தேகம் உனக்குள் வருமென்றால் என் குழந்தையே சற்றென்று எதற்காக கருப்பன் இது போன்ற ஒரு செய்தியை நம் முன்னால் கொண்டு வந்திருக்கிறார் என்பதையும் நீ தெரிந்து கொள் கருப்பனின் ஆக்ரோஷத்தை அதிகப்படுத்தி விடாதே அத்தனைக்கும் காரணம் உண்டு அத்தனை விஷயங்களுக்கும் ஒரு தீர்வு உண்டு அதுபோலதான் இன்று உன் இல்லத்தில் நரபலி கொடுக்க இந்த கருப்பன் வந்ததற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அத்தனை சுலபமான வார்த்தையா இது இந்த வார்த்தையை கேட்டதுமே பாதி பாதி குழந்தைகள் கருப்பனின் மீது கோபம் கொண்டு சென்றிருப்பார்கள் என்ன இது நமக்கு நல்லது நடக்கும் என்று கருப்பனை தேடி வந்தால் கருப்பன் இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் சொல்லி நம் மனதை காயப்படுத்தி விடுகிறாரே என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா நிச்சயமாக உன்னுடைய யோசனைகள் அத்தனையும் நான் அறிவேன் என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்று உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்னெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறது என்பது நான் நன்கு அறிவேன் அல்லவா அப்படி இருக்கும்போது எதற்கும் என் பிள்ளை நீ கலங்கி விடாமல் உன்னை சுற்றி எந்த விஷயங்கள் நடந்தாலும் அதற்காக நீ மதம் பருற்றம் அடையாமல் சதிரியாக எதிர்கொள்ள நீ தொடங்கிவிட்டால் அது போதும் உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக என்றும் நான் வருவதும் இனி ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன் அப்பன் கருப்பண்ணான் உன்னோடு இருந்து உனக்கு என்னெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சரியாக உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன் அந்த நேரத்தில் இன்று இந்த கருப்பனின் ஆக்ரோஷம் ஒரு நரவழியை உன் இல்லத்திலிருந்து எடுக்க வேண்டி இருக்கிறது என்றால் நிச்சயமாக அது உனக்கு கெடுதலா அல்ல அல்லது உனக்கு நல்லதா என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய உன்னுடைய கடமை அல்லவா உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் உனக்காக எப்போதும் கருப்பன் கொண்டு வருகின்ற செய்தியில் இருந்து தேவையான நன்மைகளை நீதான் எடுத்துக்கொள்ள வேண்டும் இத்தனை நாளும் கஷ்டப்பட்டும் கவலைப்பட்டும் கண்ணீர் விட்டும் கதறிகள் அழுதும் கொண்டிருந்தோம் என்று சொல்லி கொண்டிருந்த என் குழந்தையின் வாழ்க்கை இனிமேல் அத்தனை சந்தோஷங்களையும் ஒன்று சேர கொடுக்க வேண்டிய வருகிறது இந்த நாள் முழுவதும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்ட நாளாக நிச்சயமாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு நன்மைகளையும் பெற்று விடுவதில்லை ஆனால் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியாக கிடைக்கும் பட்சத்தில் தெய்வம் இருக்கிறது என்று சொல்கிறாய் அது கிடைக்கவில்லை என்றால் தெய்வமே இல்லை என்று சொல்லிவிடுகின்றாய் அல்லவா இனிமேல் என் குழந்தை எதற்கும் என் பிள்ளை நீ பதற்றமடையாமல் இந்த சூழ்நிலையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்ய தொடங்கிவிடு எதிர்பாராத நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சந்தோஷங்களையும் அத்தனை சந்தர்ப்பங்களையும் நீ நல்லபடியாக மீட்டெடுக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது என் குழந்தையே இந்த கருப்பன் நான் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் ஒன்று சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்திட முடியும் இந்த கருப்பன் நான் நினைத்து விட்டால் எல்லாவற்றையும் ஒரே நாளில் உன் வாழ்க்கையில் இருந்து முடித்து விட முடியும் ஆனால் நான் அதை செய்யாமல் இத்தனை காலமும் தாமதித்ததற்கு இத்தனை காலமும் உன் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் உனக்கு தொடர்ந்து இருந்ததற்கும் ஒரு காரணம் உண்டு கருப்பன் சொல்கின்ற வார்த்தைக்குள் உன் வாழ்க்கையிலே வருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள எப்போதும் தயாராக இருக்கிறாயா என்று சற்று சிந்தித்து பார் உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ என்னவென்று எதுவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்துவிட வேண்டும் இந்த நேரம் நான் உனக்காகத்தான் உன்னை காணத்தான் வருகிறேன் என்பது உனக்கு புரியும் என்றால் கருப்பணி நாட்டம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய் நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைப்பது எல்லாம் உன்னை எப்போதும் தெளிவுபடுத்தும் நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையெல்லாம் உன்னுடையதாக்க முடிவு செய்கின்றனோ அதுவெல்லாம் எப்போதும் உன் கவனத்தில் இருக்கும் அல்லவா சரி இதையெல்லாம் கடந்து உன் வாழ்க்கை ஒரு விஷயத்தை ஒன்று சேர கொடுக்க போகிறது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது இந்த சூழ்நிலையில் எதுவெல்லாம் உனக்கு சரியாக இருக்கும் எதுவெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு வேதனைப்படுத்தும் என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு இப்போது அப்ப நரபலி கொடுக்க வந்தது எதற்காக யாரை என்பதையும் நீ தெரிந்து கொள் உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவரை தான் நரபலி கேட்க வந்திருக்கிறேன் கருப்பா என்று வாயை திறந்து விட்டாயல்லவா என் குழந்தை தீய சக்திக்கு அடைக்கலம் கொடுத்து உன் இல்லத்தில் வைத்திருக்கின்றாய் எத்தனையோ முறை கருப்பன் உனக்கு எச்சரிக்கை கொடுத்தும் நேர்மறையான எண்ணங்கள் உனக்குள் வந்துவிடவில்லை எதிர்மறையான சிந்தனைகளை உனக்குள் அதிகமாக கொண்டு எதிர்மறையான எண்ணங்களை அதிகமாக உனக்குள் வைத்து கொண்டு எப்போதும் என் பிள்ளை நீ சரியாக தான் இதையெல்லாம் யோசிக்கின்றாயா என்று சற்று சிந்தித்த பார் உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் எப்போதும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு பெரும் துன்பத்தை கொடுத்ததாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா இனி எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற வேண்டும் இனி எல்லா சூழ்நிலைகளும் உனக்கில் இருந்து மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு கொடுக்க வேண்டும் கருப்பன் சொன்னது போல இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்தது எது தந்தது என்பதை எல்லாம் நீ நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே இதனால் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட வேதனைகளும் நீ இடம் கொடுத்த இந்த தீய தான் உனக்கு நடந்தது அப்படியானால் இந்த தீய சக்திக்கும் உனக்கும் நெருக்கம் அதிகம் தானே அப்படியானால் இந்த தீய சக்தி உனக்கு நெருங்கமானது உன்னுடைய இதை என்னவென்று நான் முறியடிக்க வேண்டுமல்லவா உடனே என் பிள்ளை நீ இந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையில் என்னவென்று நாம் முடிவு செய்துவிட வேண்டும் என் பிள்ளையே சரியான சந்தர்ப்பமும் சரியான நேரமும் கையில் கொண்டு வந்து உன்னை தேடி வந்திருக்கின்றேன் இந்த நேரம்தான் உனக்கு கொடுக்க வேண்டிய நேரம் அல்லவா என்பதை புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி எல்லாம் நான் நிச்சயமாக என்னவென்று உனக்கு புரிய வைத்து விடுவேன் கனவிலும் நினைத்து பார்த்த முடியாத அளவிற்கு மிக பெரிய நம்பிக்கை உனக்கு என்னால் கொடுக்கப்பட இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த எதிர்மறையான விஷயங்கள் உன் இல்லத்திற்குள் அதிகமாக இருப்பதை நான் கண்டேன் இந்த சக்தியை நீ அனுமதித்துக் கொடுத்து உள்ளே தங்க வைத்து விட்டாய் ஆனால் என் பிள்ளை எதையும் தெரிந்து செய்யவில்லை என் குழந்தை இந்த வாழ்க்கையை நினைத்து எப்போதும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதில் என் பிள்ளை மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றாய் எந்த நேரத்திலும் உன்னோடு வருகின்ற அப்பன் கருப்பன் இதை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவேனா இதை என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் நான் சென்று விடுவேனா உன்னை சுற்றி வருகின்ற இந்த மாற்றங்களை நான் என்னாலும் தயாராக இருக்கிறேன் இனிமேலும் எந்த பிரச்சனைகளும் உன்னை தொடர்ந்து வராமல் இந்த வாழ்க்கையை நீ சரியாக என்னவென்று கண்டுகொண்டால் போதும் உனக்கு நடப்பது அத்தனையும் நன்மைக்குதான் என்பதை நீ தெரிந்து கொள்வாய் என் பிள்ளையே இந்த கருப்பன் நான் நரவழி கொடுக்க வந்தது உன் இல்லத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்தியை தான் உன்னை அறியாமலேயே உனக்குள் வந்திருக்கின்றார்கள் உன் மனதை கலைத்திருக்கிறார்கள் நல்ல விஷயத்தை எல்லாம் உனக்குள்ளிருந்து எடுத்து உனக்குள் எதிர்மறையான விஷயங்களை அதிகமாக கொடுத்திருக்கிறார்கள் எந்த நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் தொடர்ந்து இருக்கும்படி செய்து உன்னை மேலும் மேலும் காயப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் தங்க பிள்ளையே இந்த கருப்ப நான் இருந்து உனக்கு என்னெல்லாம் கொடுக்க வேண்டுமென்று ஆசைப்படுகின்றோம் அதையெல்லாம் கொடுத்து உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த நான் எண்ணுகின்றேன் அப்ப நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் கருப்பை நினைத்தது போல ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் நான் உனக்கு என்ன கொடுக்கிறேன் எது கொடுக்கிறேன் என்பதை நீ தெளிவில் கொண்டால் இனி உன்னை சுற்றி நடப்பதெல்லாம் என்னவென்று உனக்கு நிச்சயமாக தெரிந்துவிடும் அப்பா நினைத்தது உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளும் உனக்கு சரியாகவே தெரிவதற்கு வந்துவிடும் இத்தனை காலமும் நீ இதையெல்லாம் உன்னோடு வைத்து கொண்டுதான் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி வந்த பல நன்மைகளை நீ தொலைத்து விட்டாய் இனி என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதை புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருந்து உனக்கு தருவதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு கருப்பனின் அன்போடும் அருளோடும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த தீய சக்தியை நான் அறவழி கொடுத்து விட்ட பிறகு நீ நல்ல எண்ணங்களை உனக்குள் வைத்திருந்தால் அது போதும் நல்ல சிந்தனைகளை உனக்குள் நீ வைத்திருந்தால் அது போதும் எதையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்ன வேண்டும் எது வேண்டும் என்பதை நான் சரியாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்திட நினைத்து விட்டேன் கருப்பனுக்கு ஆக்ரோஷம் அவ்வளவு எளிதில் வந்து விடாது ஏனென்றால் சிறு சிறு எல்லாம் மன்னித்து இந்த கருப்பன் அவர்களுக்கான வாய்ப்புகளை தான் கொடுக்க நினைப்பேனே தவிர ஒருபோதும் இந்த பிள்ளைகளை சற்றென்று நான் வாழ்க்கையில் பழிவாங்கி விடுவது கிடையாது சற்றென்று இவர்களுக்கு எந்த ஒரு தீமைகளையும் நான் செய்து விடுவது கிடையாது என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை முதலில் கருப்பன் உணர்ந்து கொள்ள முயற்சி செய்வேன் எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் தவறு செய்தார்கள் எந்த சூழ்நிலைகள் இவர்கள் இப்படி மாற்றியது என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு அதிலிருந்து அவர்களை காப்பாற்ற முடியுமா நான் கொடுக்கின்ற வாய்ப்புகளை இவர்களே சரியாக பயன்படுத்திக் கொள்வார்களா என்பதை தான் கருப்பன் எப்போதும் எண்ணிக்கொண்டிருப்பனே தவிர என் பிள்ளை தவறு செய்துவிட்டால் சற்றென்று உடனே அவர்களுக்கு தண்டனை கொடுத்து விடுவா கொடுவான் அல்லவா இந்த கருப்பன் அப்படி ஆனால் அப்பன் சாமஸ்தியில் இருப்பதில் எந்த பலனும் இருக்கிறது என் குழந்தை தவறு செய்தால் அவர்களை உடனே தண்டனை கொடுத்து அவர்களை வாழ விடாமல் செய்து விடுவதற்கு கருப்பன் எப்படி முடியும் என்பதை சற்று சிந்தித்து பார் இந்த கருப்பனால் இதையெல்லாம் செய்ய முடியாது அதனால் இப்போது உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு துன்பங்களை கொடுக்கின்ற இவர்களை நரவழி கொடுக்க என்னால் முடியும் தீய சக்திகளை நான் உன்னை நாடவிடாமல் செய்ய முடியும் ஒருவேளை இந்த தீய சக்தியானது உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதராக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே தெய்வம் இருப்பதை மறந்து தெய்வம் என்ன செய்யும் என்பதையும் தெரிந்து கொள்ளாமல் வாழ்க்கையில் துன்பங்களை ஒருவருக்கொருவர் கொடுக்கிறார் என்றால் தெய்வத்தின் மீது இவர்களுக்கு பயம் இல்லை என்றால் அதன் பயத்தை காட்டிவிட வேண்டியதுதான் இல்லாத பட்சத்தில் கருப்பன் எல்லோருக்கும் வாழ்க்கையில் நல்ல சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது நான் இன்று இத்தனை ஆக்ரோஷம் கொண்டதற்குக் காரணம் இந்த தீய சக்தி பல காலமாகவே உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது பலவிதமான துன்பங்களையும் பலவிதமான சோதனைகளையும் உனக்கு கொடுத்து உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றது எந்த விஷயத்தையும் உன்னை யோசிக்க விடாமல் இந்த வாழ்க்கையில் நாம் என்ன செய்யப் போகிறோம் என்பதைப் பற்றி உன்னை சிந்திக்க விடாமல் உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றது இந்த நேரம் இதை நீ உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு கருப்பன் சொன்னது போல முதலில் எதற்குமே எதிர்மறையான எண்ணங்களை உனக்குள் வளர்த்து கொள்ளாமல் நீ நேர்மறையான சிந்தனைகளோடு இருக்க வேண்டும் உனக்கு நடக்காது கிடைக்காது என்று சொன்னால் அந்த இடத்திலேயே அதனை நீ விட்டுவிடக் கூடாது அதை சொல்வதற்கு நீ யார் என்பதை மனதில் நினைத்துக்கொண்டு நான் நினைத்தால் என்னால் முடியும் பெற முடியும் என்பதை நீ தெளிவுபடுத்த வேண்டும் அவர்கள் முன்னிலையில் யார் என்று நிரூபித்து காட்ட வேண்டும் என் குழந்தையே உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் சிலர் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சற்று கவனித்து நீ ஒரு விஷயத்தை செய்கிறாய் என்றவுடன் உன்னை எப்படி இதற்கெல்லாம் உன் வீட்டில் அனுமதிக்கிறார்கள் எப்படி இதையெல்லாம் உன்னால் செய்ய முடிகிறது நீ இதையெல்லாம் செய்தால் அவர்கள் பொறுத்துக் கொள்வார்களா உனக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்களா என்று நீ எப்படி இந்த இடத்திற்கு வந்தார் எப்படி உனக்கு இதுவெல்லாம் செய்வதற்குரிய காரியம் வந்தது என்று மேலும் மேலும் பல கேள்விகளால் உன்னை துளைத்தெடுத்து இதிலிருந்து நீ வெளியேறுகின்ற அளவிற்கு உன் மனதிற்குள் காயங்களை கொடுத்து விடுகிறார்கள் மற்றவர்களெல்லாம் சம்பாதிக்காத ஒரு விஷயம் நாம் இல்லத்தில் சம்பாதிக்கிறார்களே அப்படியானால் நாம் பக்கம் எதுவும் தவறு இருக்கிறதா என்று நீ யோசிக்கின்ற அளவிற்கு உன்னை இந்த விஷயத்திலிருந்து பின்வாங்க செய்து விடுகிறார்கள் என்பதை மறந்து விடாதே அதனால் தானே கருப்பன் எப்போதும் உன்னிடத்தில் சொல்வது இவர்களெல்லாம் உன்னை அழிக்க முயற்சி செய்கிறார்கள் இவர்களை நம்பி நீ உன் வாழ்க்கையில் எதையும் இழந்து விடாதே என்று கருப்பன் சொன்னது போல இனி இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி அதையெல்லாம் அப்பன் தெளிவில் கொண்டு உன்னை ஆட்டி படைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் நிச்சயமாக உனக்கு தெளிவுபடுத்தி கொடுத்து விடுகிறேன் என்பதை நீ மறந்து விடாதே இந்த சூழ்நிலைகள் இப்போது உனக்கு கொடுத்தது போல வேதனைகளை இனி கொடுக்காதபடிக்கு இந்த கருப்பன் கொடுக்கப் போகின்ற நரபலி உன் வாழ்க்கையை மாற்றிவிடும் என் தங்க பிள்ளையே இந்த கருப்பணியின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்துக்கொண்டே இருக்கும்